பிரதமர் Modi நிரந்தரமாக தமிழகத்திலேயே தங்கினாலும் அவருக்கு ஓட்டுகள் விழாது என திமுக MP Kanimozhi கூறியுள்ளார்.
அவருக்கு இருந்த அக்கறை கோயிலை சுற்றி மழையில எல்லாம் அடிச்சிட்டு போது, கோயிலை சுற்றி நிற்கக்கூடிய சகதியை பற்றி கேள்வி கேட்கிறார். கேளுங்க, பரவாயில்ல, உங்களுக்கு எதுல அக்கறை இருக்கோ கேளுங்க, எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. இங்க இருந்து கிளம்பி போய் இத்தனை அமைச்சர்கள் வந்தார்கள். பிரதமர் இப்பெல்லாம் தமிழ்நாட்டிலேயே தான் இருக்கார், எதுக்கு பிளேன் எடுத்து போறாருன்னே தெரியல. நேத்து தமிழ்நாடு, நாளைக்கு தமிழ்நாடு, அடுத்த வாரம் தமிழ்நாடு, போன வாரம் தமிழ்நாடு, எத்தனை தடவை வந்தா என்ன? தினம் இங்கேயே நீங்கள் குடிமாறி இங்கேயே இருந்தால் கூட வாக்கு விழப்போவதில்லை. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள போவது இல்லை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.